அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரகுநாத் சுப்பையா. கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் நிறையா நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் மெயின் பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் உண்டான இம்போர்ட் டியூட்டியை ஆறு பர்சண்ட்டாக குறைச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் விலை குறைப்பையும் அதை வந்து இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்குது. சந்தையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வரைக்கும் ஒரு கிராம் வந்து சுமார் ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது இருபது இருந்தது. இப்போ இந்த இம்போர்ட் டியூட்டி, கஸ்டம்ஸ் டியூட்டி குறைக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கிராமுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் ஒரு சவரன் கம்மியாக இருக்குது. இது வழங்கிய நிதி அமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக பார்த்திங்கன்னா முத்ரா லோன் வந்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சமாக உயர்த்திருக்காங்க. அதுக்கும் எங்கள் கோயம்புத்தூர் தங்க நகை கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.